அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் கிரகணங்கள் ரொம்பவே முக்கியமாக கருதப்படுதுங்க. அதில் குறிப்பிட்டு இந்த 2024ஆம் ஆண்டிற்கான இந்த முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது 4 ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிரகண காலம் அப்படின்னு பார்த்தா அசுப காலமாக கருதப்படுவதால் இந்த காலத்தில் எந்த சுபகாரியத்தையும் செய்வதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிடத்தின்படி கிரகணத்தினுடைய தாக்கம் எல்லா ராசிகள்லையுமே இருக்குமா. இருந்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களையும் சிலர் கெடுபலன்களையும் பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த இரவு நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தால் என்னெல்லாம் மாற்றங்கள் இருக்க போகுது, குறிப்பாக 4 ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி நம்ம முழுமையாக அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்லப்படுதுங்க. நிறைய பேர் அனுபவ ரீதியாக இந்த பலன்கள் கேட்டு என் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை பெற்றேன், இந்த ஜோதிட பலன் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக இருந்தது அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்க்குறோம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. 2024ஆம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழுதுங்க. இந்த சூரிய கிரகணம் இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அதிகாலை 1:25 மணிக்கு முடிவடையும் அப்படின்னும், இந்த கிரகணத்தினுடைய மொத்த கால அளவு 4 மணி 39 நிமிடங்கள் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சூரிய கிரகணத்தினுடைய சூதகாலம் 12 மணி நேரத்திற்கு முன் தொடங்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது மிக பெரும் அளவில் எந்த விதம் பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணத்தில் சில ராசிக்காரர்களுக்கு சில பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் முதல்ல நாம பார்த்துடலாம். அதில் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணத்தால் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு சிக்கல்கள் வரலாம். இதனால் உடல்நல கோளாறுகள் வரலாம். இந்த நாளில் எந்த ஒரு முதலீடும் நீங்கள் செய்ய வேண்டாம். ஏன் அப்படின்னா நீங்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முதலீடுகள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பது மிக நல்லதுங்க. அதே போல் அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தன்னைக்கு இந்த கன்னிராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கிரகணத்தினுடைய தீய விளைவுகளால் நிதி இழப்புகள் ஏற்படும் அபாயம் உண்டு. வியாபாரம் செய்கிறவங்க கிரகணத்தினால தாக்கத்தால் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
மேஷராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆண்டு சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குது. நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த வேலைகள் கூட இந்த கிரகணத்தில் மெதுவாக நடக்க தொடங்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் நன்மை தருவதாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். பணிபுரியிறவங்களுக்கு புதிய பொறுப்புகளை பெற்றுக் கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் கலவையான பலன்களையே பெற்றுக் கொடுக்கும். ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்ய நினைச்சிங்க அப்படின்னா இந்த கிரகண காலத்தில் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. மேலும் கடகராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நீண்ட நாட்களாக அவதிப்பட்டு வந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. நிதிநிலையில மட்டும் இல்லாம ஆளுமையிலும் நல்ல மாற்றம் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது என்றால், சுற்றி இருக்கக்கூடிய அனைவரிடமும் கண்ணியமாக நடந்து கொள்வீங்க. உங்களுடைய நற்பெயர் சமுதாயத்தில் அதிகரிக்கும். செலவுகள் சற்று அதிகரிக்கும். சேமிப்பு பாதிக்கப்படலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுகிறது என்றால், புதிய வேலைகளை தொடங்க நீங்க நினைப்பீங்க. ஆனால் அது முடியாம போகலாம். குழப்பமான மனநிலை காரணமாக முடிவுகள் எடுப்பதில் சிரமம் காணப்படலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் கொடுத்த வேலைகளை விரைவில் முடிக்க முயற்சி செய்வீங்க. வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா அது இந்த காலத்தில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால தங்களுடைய பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அலுவலகத்தில் கொடுத்த வேலைகளை விரைவிலேயே முடிக்க முயற்சி செய்வாங்க. இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது புதிய வருமான ஆதாரங்கள் பெற முடியும். ஏற்கனவே முதலீடு செய்திருந்தா ஓரளவு லாபத்தை காண முடியும். எதிரிகள் மற்றும் போட்டியாளர்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது சூரிய கிரகண நாளில் தங்களுடைய வேலையில ரொம்பவே பிஸியாக இருப்பாங்க. ஆனால் அலுவலகத்தில் அதிக வேலை காரணமாக மன அழுத்தத்தை அனுபவிக்க நேரிடலாம். உயர் அதிகாரிகள் உங்களுடைய வேலையில தலையிடுவதால மன உளைச்சலை பெறுவீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது வியாபாரிகள் புதிய முதலீட்டாளர்களையும் வாடிக்கையாளர்களையும் பெறுவாங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த நாள் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது இந்த சூரிய கிரகணத்தால பணியிடத்துல புதிய திட்டத்துல செயல்பட வேண்டி இருக்கும். அதற்காக கடினமாக உழைக்க வேண்டி இருக்கலாம். கடினமாக உழைப்பதால மட்டுமே வெற்றியை பெற முடியும். சிலர் வேலை தொடர்பான பயணங்களையும் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. வேலையில திடீர் மாற்றம் அல்லது திடீர் மாற்றத்தை பெறவும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணத்தால வாழ்க்கையில சில புதிய விஷயங்கள் நடக்கலாம். சிலர் குழந்தைகளால நல்ல செய்திகளை பெற முடியும். தொழிலில் நல்ல முதலீடு செய்தால் நல்ல லாபத்தை பெற முடியும். பணிபுரியவர்கள் தங்களுடைய வேலையில நல்ல வெற்றியை காண்பாங்க என்றே மீனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது.
சூரிய கிரகணத்தின் போது ராகு சூரியனை விழுங்குவதாக சொல்லப்படுது. ஆனால் ராகு நிழல் கிரகம் என்பதால் விழுங்கும் கூடிய சூரியனை ஜீரணிக்க அதற்கு உடல் கிடையாது. தலை மட்டுமே ராகுவினுடையது. உடல் இறந்து போன கேதுவினுடைய உடல் என்பதால் ராகுவிற்கு ஜீரணத்தன்மை கிடையாது. இதனால தான் சூரிய கிரகணத்தின் போது ராகு விழுங்கினாலும் பூமியின் மீது சூரியனின் ஒளிக்கதிர்கள் பிரகாசமாக வீசுகிறது என்பது புராணங்கள் வழியாக சொல்லக்கூடிய கருத்துக்கள். பொதுவாகவே நம்ம புராணங்கள் வழியாக நிறைய கதைகள் சொல்லப்படுவது உண்டு. இந்த ராகு கேது சூரியனை விழுங்குவது அப்படிங்கிறது பழி வாங்கக்கூடிய ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயம் அப்படிங்கிறது புராணங்கள் வழியாக என்னதான் ஆன்மீக ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் கூட புராணங்கள் வழியாக இவையெல்லாம் சொல்லப்படுகிறது. இதனால் இதையெல்லாம் இன்றைக்கும் கடைபிடித்து வர்றாங்க. இன்றைக்கும் ராகு கேதுவினுடைய வழிபாடு மேற்கொள்வது, கிரகண நேரத்தில் நாம் பரிகாரம் செய்வது, இவையெல்லாம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதனால் கிரகண நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாகவும் கருதப்படுது. சரி, ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது என்னெல்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது முதலாவதாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். நிதி ஏற்ற இறக்கங்களும் நேரிடலாம். வேலையில் பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். முதலீடு செய்வதை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தின் அசுபமாக இருக்கும் இந்த பலன்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. வியாபாரத்திலும் நஷ்டம் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களினுடைய உடல்நிலை மோசமடைகிறதுக்கான, அதாவது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே போல் அடுத்ததாக விருச்சகம். இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையில சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். இந்த நேரத்தில் வேலை மாற்றம் செய்வதை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அடுத்ததாக தனுசு ராசி. சூரிய கிரகணத்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தலாம். கடன் வாங்க நேரிடலாம். முதலீடு செய்வதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்கு இடையான உறவுல விரிசல் ஏற்படலாம். இது நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கும்பராசி. சூரிய கிரகணத்தால் கும்பராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பேசும் வார்த்தைகளை நிதானத்தோடு பேசுவது நல்லது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு தகராறுகள் ஏற்படலாம். நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே சூரிய கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லப்படுகிறது என்று சொல்லலாம்.
இந்த சூரிய கிரகணம் எப்போது நிகழும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிரகணமானது ஏப்ரல் 8ஆம் தேதி சூரிய கிரகண நிகழ்வு ஏற்பட இருக்கிறது. குறிப்பாக இது அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா மற்றும் வட அமெரிக்கா உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கிரகணம் முழுமையாக தென்படும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில நிலவு வரும்போது நிலவு சூரியனை மறைத்து இருள் சூழும். பிறகு அப்படியே நிலவு நகர்ந்து செல்லும். இதுவே முழு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு மெது மெதுவாக இந்த நிகழ்வு நடைபெறும். பகுதி அளவு பாதி அளவு சூரியன் மறைந்து பிறகு முழுமையாக கிரகணம் தென்படும். இந்த நிகழ்வை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. பாதுகாப்பான கண் கருவிகள் அணிந்து பார்க்க வேண்டும். நிலவு சூரியனை முழுமையாக மறைக்கக்கூடிய நிகழ்வு பெய்லின் பீஸ்ட் என கூறப்படுது. இது நிகழ்வின் உச்சக்கட்டத்தில் நிகழும். அப்போது சூரியன் முழுமையாக மறைந்து பின்னணியில் நிலவினுடைய ஒளி தெரியும். இது ஒரு வைரம் ஜொலிப்பது போலவே இருக்கும். இது ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்வு அதிகபட்சமாக மெக்சிகோவின் டோரியான் அருகே நீடித்து இருக்கும். அதே போல் அங்கு இந்த நிகழ்வு 4 நிமிடங்கள் மற்றும் 28 வினாடிகள் வரை நீடித்திருக்கும் என்றும் ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்தியாவில் இந்த முழு சூரிய கிரகண நிகழ்வு தென்படாது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இது நம்ம இந்தியாவில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்றும் சொல்லப்படுது.